நம்பிக்கை கொண்டவர். நம்பிக்கை கொண்டவன் யாரு? அல்லாஹ் மீதும் படைத்தவன் மீது அவனை தவிர இறைவன் இல்லைன்ற மீது நம்பிக்கை. அதாவது நம்பிக்கைன்னு சொல்றது எந்த அளவுக்கு சொன்னா, நான் படைச்சவன் நம்பியாச்சு, அவனை தவிர இல்லைங்கிறதா நம்பிக்கை. ஏன்னா எல்லாத்துக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்லையா? அதுல இறைவன் யார் அப்படின்னு சொன்னா உருவமற்றவன், உணர மட்டும் தான் முடியும், மறைவானவன் இல்லையா? அப்போ அவனை தவிர இறைவன் இல்லை, அவனுக்கு நிகராக எவனும் கிடையாது அப்படிங்கிற நம்பிக்கை. களிமான நம்பிக்கை தான். களிமா அப்படிங்கிறது நம்பிக்கை அடிப்படையில தான். என்ன? அல்லாஹ் அவனை தவிர இறைவன் இல்லை. அப்ப இறைவன் அவனை தவிர இல்லைன்னு சொன்னா இறைவன் யாரு? பண்புக்குரியவன், பாதுகாப்பவன், உதவி செய்பவன், உதவியும் அருள் புரிபவன், பரிபாலிப்பவன், சுகமளிப்பவன், பிரார்த்தனை ஏற்றுக்கொள்பவன், நேர்வழி காட்டுபவன். அப்ப இறைவன் சொன்னா நம்முடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்பவன், நம் மீது இறக்கமுடையவன், நம்மளை படைத்து பரிபாலித்து நம்ம போஷித்துக் கொண்டிருப்பவன். அப்ப அவன் ஒருவனை தவிர வேறு இறைவன் இல்லை, வேற யாராலும் நம்மளை நம்மளை பாதுகாக்க முடியாது, வேற யாருக்கும் உதவி நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம உணர்ந்து நம்பிக்கை வைக்கிறோம். அவன் ஒவ்வொரு மீதும் நம்பிக்கை வைக்கிறோம். இப்போ நம்பிக்கை என்ன? அல்லாஹ் அவன் மீது நம்பிக்கை கொண்டது. அப்புறம் இறுதி நாள் மீது நம்பிக்கை கொள்றது. நம்முடைய ஒவ்வொருத்தருக்கும் மரணம் இருக்கு, மரணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை இருக்குது, இந்த மரணத்துக்கு அப்புறம் ஒரு தீர்ப்பு இருக்குது, அந்த தீர்ப்புல வந்து நம்முடைய செயலுக்கான பலனும் கூலியும் இருக்குது. அதாவது அதை கொண்டுதான் நம்மளுக்கு சொர்க்கமா நரகமாங்கிற அந்த நம்பிக்கை. அப்ப நம்முடைய செயல்ல இந்த செயலுக்கான பலனும் கூலியும் இருக்குன்னு நம்புறது தான் இந்த தீர்ப்பு நம்புறது. நம்ம ஒவ்வொரு செயலுக்கான தீர்ப்பு. அப்ப நான் என்ன செய்யறேனோ அவருடைய பலனை அடைய போறேன். நன்மை செஞ்சா அதை பலன் அடைவேன், தீமை செஞ்சா அதுக்கான கூலியும் அடைவேன். அந்த தீமை செய்யும் போது அது நரகத்துக்குரியதாகவும், நன்மை செய்யும் போது அது சொர்க்கத்துக்குரியதாகவும் நம்மளை நம்ம வந்து நம்ம போக போறோம் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்போ அல்லாஹ் மீதும் இறுதி நாள் மீது, இறுதி நாள் என்ன? தீர்க்கக்கூடிய நாள். பின்பு வானவர்கள் மீது, நம்மளோட வானவர் இருக்கிறாங்க, அவங்க அல்லாஹ் நன்மை கொண்டு பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை. இன்னும் வேதத்தின் மீதும் தூதர்கள் மீதும். வேதத்தை வேதம்னா என்ன? வேதம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட இந்த ஆன்மாவிலிருந்து நினைவூட்டப்படுறது. ஆ வேதம் சொன்னா தீர்மானிக்கப்பட்டது, நன்மைக்கு நன்மை தீமைக்கு தீர்மானிக்கப்பட்டது. அது அந்த அந்த வேதத்திலிருந்து நமக்கு போதிக்கப்படும் போது அது நம்பிக்கை கொண்டது. குர்ஆன் படிக்கிறோம் அப்படின்னா சிந்திக்கிறோம்னு சொன்னா குர்ஆன் இருக்க ஒவ்வொரு வசனத்தையும் நம்பிக்கை கொண்டு அதை கொண்டு நம்ம சமாதானம் அடையணும், அதை கொண்டு உள்ளச்சம் கொள்ளணும். குர்ஆனை வெறுமனே படிச்சா பத்தாது. குர்ஆனை மனப்பாடம் பண்றதோ, சில பேர் குர்ஆனை படிச்சுட்டு இது இப்படி சொல்லியிருக்கேன் அப்படி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதுல, குர்ஆன் படிக்கும்போது ஒவ்வொரு வசனங்கள்லையும் இந்த ஒவ்வொரு வசனத்துல இருக்க அது வந்து நம்ம உள்ளச்சத்தை அதிகப்படுத்தணும், இன்னும் அதை கொண்டு நம்பிக்கை வந்து அதிகமாகணும், சமாதானம் அடையணும். அதை கொண்டு நான் தீமையிலிருந்து விலகணும், நன்மையில வாழ்றதுக்கான வழியும் அதில் இருக்கு. அப்போ அந்த வேதத்துக்கு நம்பிக்கை கொண்டது, இன்னும் தூதர்கள் மீது நம்பிக்கை கொண்டது. தூதர்னா தூதர் அந்த அல்லாவுடைய செய்தியை கொண்டு வந்து நமக்கு உறுதிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க, நினைவூட்டக்கூடியவங்களா இருப்பாங்க, அச்சமுடைய எச்சரிக்கை செய்யக்கூடியவங்க. அப்ப நல்ல செய்தி நற்செய்தி கூறுவதும் தூதர்கள். அப்ப தூதர் மீது நம்பிக்கை கொள்வது. ஓகே, அப்ப அல்லாஹ் மீதும் இறுதி நாள் மீதும் வானவர் மீதும் தூதர் மீதும் நம்பிக்கொண்டவர். அப்ப நம்பிக்கொண்டவர்களையும் கூப்பிடுறான். இது மாதிரி இதெல்லாம் நம்பிக்கை இருக்கான்னு கேட்கறான். இந்த நம்பிக்கை கொண்டவர்களுக்கு தான் இதெல்லாம் நம்பிக்கை கொண்டிருந்தா மட்டும்தான் இந்த நோன்பு. அப்ப நம்பிக்கை கொண்டவர்களே, உங்களுக்கு முன் உங்களுக்கு முன் இருந்தவர் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருப்பது போல் உங்கள் மீது கடமையாக்கப்பட்டது. அப்ப நோன்பு எப்பல இருந்து இருக்குது? ஆதாம் நபி படைச்ச காலத்துல இருந்து இருக்குது. இதுக்கு முன்னாடியே நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கு, உங்கள் மீது கடமையாக்கப்பட்டது. நீங்கள் தூய்மையுடையவர் ஆகலாம்னு சொல்றோம். அப்ப எதுக்காக நோன்பு? தூய்மை அடைவதற்காக. தூய்மைனா என்ன? முதல்ல குளிக்கிறதா, சுத்தமா வச்சுக்கிறதா? தூய்மை அப்படிங்கிறது உள்ள தூய்மை, நினைவு வைக்காம இருக்கிறது. அடுத்து உடல் தூய்மை, அப்புறம் எல்லாமே அதாவது உடல் உள்ளமும் உடலும் தூய்மையாகிறதுக்காக நோன்பு இருக்கும். அப்ப நோன்பு எதுக்காகப்பட்டதுன்னு சொன்னா தூய்மையாகிறதுக்காகவும் நன்றி செலுத்துவதற்காகவும். அதுக்கு நூத்தி எண்பத்தி நாலு குறிப்பிட்ட நாட்கள் சொல்றான், குறிப்பிட்ட மாதங்கள் இல்லை, குறிப்பிட்ட நாட்கள். இந்த நோன்பு வந்து குறிப்பிட்ட நாட்கள் அப்படின்னு சொன்னா அந்த குறிப்பிட்ட நாட்கள் எதுங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா இருக்கும். குறிப்பிட்ட மாதம் அப்படின்னு சொன்னா அது மாதம்ன்றது எல்லாத்துக்கும் தெரியும். வருஷத்துல பன்னெண்டு மாசம் இருக்கு, அதுல எந்த மாசம்னு சொன்னா அந்த மாசம் எல்லாருமே அடையிறாங்க. ஆனா அல்லாஹ் சொல்றது குறிப்பிட்ட நாட்கள். ஆனால் எவரேனும் நோயாளியாகவோ, உங்களில் எவரேனும் நோயாளியாகவோ பலகீனமாகவோ அல்லது பயணத்தில் இருந்தால் பின்வரும் நாட்களில் நோன்பு நோக்க வேண்டும். இங்க நிர்பந்தப்படுத்தல, கட்டாயப்படுத்தல. நோன்பு வைக்கணும்னு சொல்லியிருக்கிறான், நோன்பு எப்படி வைக்கணும்னு சொல்லியிருக்கிறான், நோன்பு எதுக்காகவும் சொல்லியிருக்கிறான். ஆனா அதை நோன்பு லேசா வாங்கிது, சிரமப்படுத்தல. நிர்பந்தப்படுத்திக்கிட்டு சிரமப்படுத்திக்கிட்டு முடியாத பட்சத்துல ஊரு காமிக்கிறதுக்காக, மனிதர்களுக்கு காமிக்கிறதுக்காக இல்ல. நோன்பு இறைவனுக்கும் நமக்கும் உரிய அந்தரங்கமான விஷயம் அது. அப்ப பின்வரும் நாட்களில் நோன்பு நோக்க வேண்டும். எனினும் நோன்பு நோற்பதை கடினமாக காண்பவர்கள், யாருக்கு நோன்பு நோக்க கண்டி கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொன்னா, ஒரு வயதின் காரணமாகவோ அல்லது வந்து சூழ்நிலை காரணமாக நோன்பு கஷ்டமா இருக்குன்னு சொன்னா அதுக்கு பகரமாக ஒரு ஏழைக்கு உணவளிக்க வேண்டும். ஒரு ஏழைக்கு. ஏன்னா இன்னைக்கு நோன்பு கடமையாகப்பட்டிருக்குது, நீங்க ஒரு விஷயத்தை உணர்ந்திருக்கிறேன், சிந்திச்சிருக்கிறேன், அல்லது மன சமாதானமா இருக்கு, அப்புறம் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டியதா இருக்குது. ஆனா இன்னைக்கு நோன்புக்கு கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொன்னா அது போல ஒரு ஏழைக்கு உணவளிக்குன்னு சொல்றான். எனினும் தாமாகவே ஒன்னு ஒண்ணுக்கு மேற்பட்டு ரெண்டு மூணு பேத்துக்கு கூட நீங்க கொடுக்கலாம், அது அவருக்கு நல்லது. ஆயினும் நீங்க நோன்பு நோப்பது உங்களுக்கு நல்லது, அதனால நோன்பு நோப்பது உங்களுக்கு நல்லது சொல்றேன். அதுக்கு நூத்தி எண்பத்தஞ்சு ரமலான் மாதம் இல்லை, ரமலான் காலம், ரமலான் மாதம் அப்படின்னு சொன்னா அங்க அல்லாஹ் வந்து எவர் மாதத்தை அடைகிறாரோ அப்படின்னு சொல்ல மாட்டான். ஏன்னா எல்லாருமே அதை அடையக்கூடியதுதான். எவர் அக்காலத்தை அடைகிறாருன்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக இருக்கும். ரமலான் காலம் எத்தகையது என்றால் அதில்தான் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றிதழை கொண்டதாகவும் பிரித்தறிவிப்பதுமான குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா இறக்கப்படும் குர்ஆனுடைய விளக்கம். குர்ஆன்னா என்ன, வேதம்னா என்ன, இன்மை என்ன, மறுமை என்ன, இறைவன் யாரு, வானவர்கள் என்ன, தூதர்னா யாரு, எல்லாமே தெளிவடையணும். ரொம்ப நம்பிக்கை கொள்றது மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது. உணர்ந்த நிலையில நம்பிக்கை கொள்ளணும். உணராம நம்பிக்கை கொள்ளணும், உணர்ந்து நம்பிக்கை கொள்ளணும் வித்தியாசம் இருக்கு. நம்ம நம்பிக்கை வந்து எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கு, எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இல்லாத மனிதர்களே கிடையாது. இந்த நம்பிக்கை தெளிவானதா இருக்குதா, உண்மையா இருக்குதா, அது வந்து சத்தியத்தை கொண்டு இருக்குதா, அது இறைவன் மீது இருக்குதா, நன்மை மீது இருக்குதா, விருப்பத்தின் மீது இருக்குதா? நம்பிக்கை இருக்குது. நல்ல ஒரு விஷயம் சொல்றாங்க, நம்புறவங்க இருக்கிறாங்க. கெட்ட விஷயம் அதையும் நம்புறவங்க இருக்காங்க இல்லையா? ரெண்டுமே நம்பிக்கை தான். நம்பிக்கை நல்லதா கெட்டது, நல்ல நல்ல நம்பிக்கையா இருக்கா, கெட்ட நம்பிக்கையா இருக்கா, மூட நம்பிக்கையா இருக்கா, அல்லது உணர்வான நம்பிக்கையா இருக்கா? அப்ப ஒவ்வொருத்தரும் அந்த குர்ஆனை படிக்கும்போது, அந்த சிந்தனைக்கு இருக்கும்போது, யாருக்கு மனசுல அமைதி இருக்குதோ, மனசுல அமைதியா இருக்கும்போது சிந்தனைக்கு போக முடியும். சிந்தனையில இருக்கும்போது தான் உணர முடியும். உணரும் போது தான் நமக்கு நன்மை தீமை பிரித்து தர முடியும். அவசரத்துல இருக்கும்போதோ, பாசத்துல இருக்கும்போதோ, கவலையில இருக்கும்போதோ, கோபத்துல இருக்கும்போதோ, பெருமையில இருக்கும்போதோ, அல்ல உலக வாழ்க்கையில மூழ்கி கிடக்கும் போதோ நமக்கு சிந்தனை இருக்காது. சிந்தனை இல்லாத போது நன்மை நன்மை தீமை தெரியாது. நல்லா தெரியும். கோவப்பட்டா சொல்லுவாங்க, கோவப்படும் போது உனக்கு நல்ல கெட்ட தெரிய மாட்டேன்னு சொல்லுவாங்க. அவசரப்படும் போது நல்ல கெட்ட தெரிய மாட்டேன்னு சொல்றாங்க. பெருமையில இருக்கும்போது நல்ல கெட்ட தெரிய மாட்டேன்னு சொல்றாங்க. நல்ல கெட்டனா என்ன, நான் பண்றது சரியா தப்பா ரெண்டுமே தெரிய மாட்டேங்குது. எப்ப? பெருமையில இருக்கும்போது, கோபத்துல இருக்கும்போது, அவசரத்துல இருக்கும்போது. அப்ப நிதானத்துல இருந்தா மட்டும்தான். அப்ப நிதானம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் அவசியமா இருக்கு. நிதானம், கவனம், தியானம். கவனம் ரொம்ப முக்கியமா இருக்கு. இப்ப நிதானத்துல இருக்கும்போது கவனம் இருக்கும், கவனம் இருந்தா தியானம் இருக்கும், தியானம் இருந்தாதான் ஞானம் கிடைக்கும். அப்ப எல்லாத்துக்கும் முதல்ல நிதானம் வேணும், அவசரம் கூடாது. கவனம் வேணும், உள்ளட்சம் வேணும், அப்புறம் தியானம் வேணும். நான் சரி தப்பா சரிட்டா, அப்பதான் ஞானம் இருக்கும். அப்ப ரமலான் காலம் எட்டது என்றால் அதுதான் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகும், வாழ்க்கைக்கு வழிகாட்டி. வழிகாட்டி எதுக்கு வழிகாட்டணும்? வழிகாட்டினா என்ன? இறைவனுக்கு பொருத்தமான பாதையில வாழ்ந்தோமா, நேர்வழி, நேர்வழி காட்டி. நேர்வழினா என்ன? இறைவனுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய பாதை, இறைவனுடைய மன்னிப்பு அடையக்கூடிய பாதை, இறைவனுடைய அருளை அடையக்கூடிய பாதை, இறைவனுடைய பாக்கியத்தை அடையக்கூடிய பாதை. அப்ப இறைவன் இறைவனை நம்ம அந்த இறைவனை பொருத்தத்தை அடையக்கூடிய பாதையை நம்ம அடையணும்னு சொன்னா என்ன செய்யணும்? நேர்வழி பெறணும். நேர்வழினா என்ன? இறைவனுக்கு பொருத்தமான ஒரு காரியங்கள் சேர்த்துக்கு. அப்ப நம்ம நிதானமாகவும் கவனமா இருந்தா மட்டும்தான் நமக்கு எது சரி தப்புன்னு புரியும். இப்போ உண்மையா நம்ம நம்பிக்கை என்னன்றதும் புரியும். அப்ப வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றிதழை கொண்டதாகவும், எப்படியோ வாழ்ந்துட்டு போது நம்ம மிருகம் இல்லை.
மனிதனை படைச்சிட்டு மனிதனுக்கு வாழ்க்கையும் கொடுத்துட்டு உங்களுக்கு குறிப்பிட்ட கால தவணையும் கொடுத்துருக்கிறேன், உங்களுக்கு இந்த உலகத்துல வந்து குறிப்பிட்ட கால தவணையும் ஒரு உணவும் கொடுத்துருக்கிறேன், உங்களில் அழகிய செயல்படுவது யார் என்று சோதிப்பதற்காக மரணத்தையும் வாழ்வையும் வைத்திருக்கேன்னு சொல்றான். மனிதனை படைச்சிட்டு உங்களில் அழகிய செயல்படுவது யார் என்று சோதிப்பதற்காக மரணத்தையும் வாழ்வையும் படைத்தேன். மரணத்தை வச்சுட்டு வாழ்க்கையை கொடுத்துருக்கேன். வாழ்க்கைக்கு பின்னாடி ஒரு இன்னொரு வாழ்க்கை இருக்கு, மரணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை இருக்கு. அப்ப செயலில் அலங்காரம் என்று சொல்றதுக்காக பூமி அலங்காரமாக்கி வச்சுன்னு சொல்றான். இதான் சோதனை. ஒண்ணு பூமி அலங்காரமா வச்சிருக்கான், இன்னொன்னு மரணத்தை கொடுக்க வாழ்க்கை கொடுத்துருக்கான். அப்ப நாம யாரு, எதுக்காக படைக்கப்பட்டிருக்கோம், நமக்கு இந்த உலகத்தை என்ன தொடர்பு, நம்ம இறைவன் இறைவன் யாரு, இறைவன் எப்படி பொறுத்து அடையிறது, தீமை விட்டு விலகுறது எப்படி, நன்மையை வந்து எப்படி அடையிறது எப்படி, இதெல்லாம் பிரித்தறியணும். வாழ்க்கையில ஏதோ நம்ம வாழ்ந்துட்டு கூடாது. பெரும்பாலும் வாழ்க்கையில் யோசனை இருக்கமா சிந்தனை இருக்குமா? யோசனை தான் இருக்கும், சிந்தனை இல்லை. யோசனை என்ன, எப்படி வாழ போறேன், அது பயம். எப்படி வாழ்ந்துட்டு இருக்கேன், அது சிந்தனை. சிந்தனை இருக்கும்போது நம்பிக்கை அதிகமாகும். சும்மா நம்ம சிந்தனைக்குரியதா இருக்கோமா அப்படின்னா சிந்தனைக்குரியதா இருந்தா மட்டும்தான் சிந்தனை தவிர இந்த குரானை நல்லது பெற மாட்டாங்கன்னு சொல்றான். அப்ப மனிதனுக்கு வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றிதழ், தெளிவான சான்றிதழ் அத்தாட்சிகள். என்ன அத்தாட்சிகள்? அல்லாஹ்வை தவிர இறைவன் இல்லை. அல்லாஹ் வந்து தன்னை பற்றி இந்த குரான்ல நிறைய அறிவிக்கிறான். என்ன அறிவிக்கிறான்? நான் யாரு? முதல்ல வந்து இறைவன் வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிறான் குரான்ல. வெறுமா நம்பிக்கை விட்டுட்டு அல்லாஹ் வந்து தன் நம்பிக்கையை வந்து உறுதிப்படுத்துறதுக்காக, உங்களோட நம்பிக்கை உறுதிப்படுத்துறதுக்காக அல்லாஹ் வந்து இந்த வானத்தை நான் தான் படைச்சேன், பூமியை நான் தான் படைச்சேன், சூரியன் நான் தான் படைச்சேன், சந்திரன் நான் தான் படைச்சேன், இரவு பகல் மாறி வருவது என்னுடைய ஆற்றலை கொண்டுதான், இன்னும் அவருடைய ஆற்றலை கொண்டும் அவருடைய ஞானங்களும் அவருடைய அத்தாட்சிகளையும் நிறைய விஷயங்கள் குரான்ல அறிவிக்கிறான். ஏன்னு சொன்னா நம்பிக்கை கொடுக்குறான். நம்ம நம்பிக்கை பலகீனமா இருக்கு, மூட நம்பிக்கை இருந்துடக்கூடாது, இதை சொல்றாங்க நம்பக்கூடாது, ஆனா உணர்ந்து நம்பணும் அப்படிங்கிறதுக்காக இறைவன் வந்து முதல்ல தன்னை பற்றி அறிவிக்கிறான். தன்னை பற்றி அறிவிச்சுட்டு அப்புறம் உங்களையும் நான் தான் படைச்சேன், உங்களை படைக்கிறதுக்கு நான் எப்படி படைச்சேன் அதையும் சொல்றான். எப்படி ஒண்ணுமே இல்லை, அப்புறம் ஒரு துணியில இருந்து, அப்புறம் ரத்த கட்டியா சதப்பிண்டங்களாகவும் எலும்புகளாகவும் போக்கி, அப்புறம் ஒரு உருவமாக்கி உங்களுக்கு உயிர் கொடுத்து ஆன்மா கொண்டு கட்டளை கொண்டு இறக்கி உங்களை வெளிப்படுத்துறேன். இப்படி தன்னுடைய படைப்பின் ரகசியத்தையும் தன்னுடைய ஆற்றலையும் அவன் வந்து அறிவிக்கிறான். அப்ப இறைவனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு, நம்பிக்கை அதிகப்படுத்துறதுக்காக. அப்ப சான்றிதழ், அல்லாஹ் பற்றியான சான்றிதழ், அத்தாட்சிகள், ஆதாரங்கள். பிரித்தறிவிப்பான குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. நன்மை தீமையும் பிரித்தறிதல், உண்மையும் பொய்யும் பிரித்தறிதல், பெருமையும் பணியும் பிரித்தறிதல். இப்படி மனிதர்கள் நல்ல கெட்ட ரெண்டுமே இருக்கான்னு செய்யுது. அதுல நல்லதை தேர்ந்தெடுத்து அதுல வாழ்றதும், தீமையை உணர்ந்து அதுல இருந்து அடையாளம் கண்டு அதுல விலகிறது. ஏன்னு சொன்னா நன்மைக்கான பலனும் தீமைக்கான கூலியும் இருக்குது. ரெண்டும் சோதனை தான், ரெண்டையும் கலந்தா இருக்குது. இதுல நாம எதை தேர்ந்தெடுக்க போறோம்? உணர்வு ஒரு பக்கம் இருக்குது, உணர்ச்சி ஒரு பக்கம் இருக்குது. அப்புறம் உணர்வுல வாழணும்னா உணர்ச்சியில வாழ்றனா அப்படிங்கிறது தான். உணர்வு அப்படிங்கிறது இறைவன் பொறுத்தது நமக்கு கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட உணர்வு. அப்ப உணர்வுகள்ல நான் வாழணுமா உணர்ச்சியில வாழணுமா? உணர்ச்சி எனக்கு பிடிக்காது, உணர்வு நம்ம விருப்பமா இருக்கும். ஆனா உணர்வுக்குள்ள வாழ்றதில்லை, உணர்ச்சியில தான் வாழ்ந்துட்டு.
உணர்ச்சி வந்து சைத்தானுடையது, உணர்வு அல்லாஹ் வந்து வழிகாட்டுதல். ஆன்மால இருந்து வழிகாட்டப்படுறது உணர்வு, இல்லையா? அறிவுல இருந்து வழிகாட்டுதல்னா உணர்ச்சி. நம்ம அறிவை பின்பற்றோமா, ஆன்மா பின்பற்றோமா? மனசை பின்பற்றோமா, அறிவை பின்பற்றோமா? பொருள் அடையணுமா, அருள் அடையணுமா? ஞானங்கள் வேணுமா, அறிவு வேணுமா? மனிதர்களா அல்லாவா? இதை நம்ம பிரிச்சு உணர வேண்டியதா இருக்கு. ஏன்னு சொன்னா ஒவ்வொருவரும் மரணத்தை அடைஞ்சே ஆக வேண்டும். மரணத்தை நோக்கி தான் பயணம் இருக்குது. நம்ம மரணத்தை வெல்லணுமா வேணாமா? மரணம் அடைஞ்சணுமா, மரணத்தை வரணுமா? மரணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை இருக்குது, அதை அடையணுமா இல்லையா? அப்ப இந்த குர்ஆன் படிச்சு சிந்திச்சு உணர்ந்தா மட்டும்தான் நோம்பு. குர்ஆனே தெரியாம எத்தனை பேர் குர்ஆன் தெரியும்? எத்தனை பேர் உணர்ந்திருக்கோம்? தமிழ்ல எத்தனை பேர் உணர்ந்து நம்ம தாய்மொழியில உணர்ந்திருக்கோம்? குர்ஆன்னா என்ன, வேதம்னா என்ன, இறைவன்னா யார், அல்லானா என்ன, அல்லாஹ்க்கு அர்த்தம் என்ன, இறைவனுக்கு அர்த்தம் என்ன, இந்த உலக வாழ்க்கையை நம்ம எதுக்காக படைக்கப்பட்டிருக்கோம், நல்ல செயல்னா என்ன, தீமை செயல்னா என்ன, எதையாவது உணர்ந்திருக்கோமா? எதுவுமே உணராம குர்ஆன் வந்து நோன்பு வைக்கிறேன், எல்லாரும் வைக்கிறோம், நானும் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னா அந்த நோன்பா பட்னியா? அப்ப அல்லாஹ் சொல்றது என்ன? சான்றுகளை கொண்டுதான் பிரித்தறிவிப்பதான் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. ஒவ்வொருவரும் குர்ஆனை சிந்தித்து உணர வேண்டும். ஆக ஆகவே உங்களில் எவர் அக்காலத்தை அடைகிறாரோ, யார் அதை சிந்தனை அடைகிறாரோ, யார் பிரித்து உணர்றாங்களோ, யார் வந்து தெளிவடைகிறாங்களோ, யார் உண்மை உணர்றாங்களோ அவர்கள் அந்த காலம் நோன்பு நோக்க வேண்டும். எத்தனை பேர் நம்ம அடைஞ்சிருக்கோம் நோன்பு வைக்கிறதுக்கு முன்னாடி? வெறும் சடங்கா நோன்பு வைக்க எல்லாரும் வைக்கிறேன், நானும் வைக்கிறேன், எல்லாரும் பட்டினியா நானும் பட்டினியா இருக்காம இறைவனை உணராம, வேதத்தை அறியாம, தூதர் அறியாம, வானவர்கள் அறியாம, மறுமையை பத்தி தெரியாம, நான் செய்யற ஒவ்வொரு செயலும் நன்மையா தீமைன்னு ஒன்றும் புரியாம நோன்பு வச்சு என்ன பிரயோஜனம்? அது சடங்கு தானே. அப்ப ரமலான் காலம் இருந்தால் அதில்தான் மனிதர்களுக்கு வழிகாட்டியாகவும் தெளிவான சான்றுகளை கொண்டதாகவும் பிரித்தறிப்பதுமான குர்ஆன் இறக்கி அருளப்படுகிறது. ஆகவே உங்களில் எவர் அடைகிறார்? இப்ப நல்லா கவனிங்க, உங்களில் எவர் அக்காலத்தை அடைகிறாரோ, யார் உங்களில் சிந்தித்து உணர்கிறார்களோ, யார் உங்களில் வந்து பிரித்தறிகிறார்களோ, இப்படி அல்லாஹ் சொல்றது, உணவு உணர்ச்சி யார் பிரித்தறிகிறதோ, இம்மை மறுமை யார் பிரித்தறிகிறார்களோ, உலக வாழ்க்கை மறுமை வாழ்க்கை முக்தி யார் வந்து தெளிவடைகிறார்களோ, அப்ப உங்கள் எவர் அக்காலத்தை அடைகிறாரோ அவர் நோன்பு நோன்பு இருக்க வேண்டும். அம்மாதம். அப்ப அந்த ஒரு மாதம் அப்படின்றது வருடத்துல ஒரு மாதம் முப்பது நாட்கள். ஒரு மாதம் என்பது முப்பது நாட்கள். அப்போ என்ன சொல்றது, வருஷத்துல முப்பது நாட்கள் வந்து நோன்பு நோக்க வேண்டும். எனினும் அவர் நோயாளியாகவோ, நோயாளி என்ன பலகீனமாகவோ, மன சங்கடமாகவோ, அல்லது பிரச்சனை இருந்தாலோ, மன சரியில்லை, அது உடம்பு சரியில்லை, அல்லது வந்து பலகீனமா இருக்கிறேன் என்ன சொல்றா, அல்லது பயணத்தில் இருந்தாலோ, அல்லது நீங்க வேற ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்கீங்க, அல்லது பிரயாணத்தில் இருக்கீங்கன்னு சொன்னாலும், பின்வரும் நாட்கள் பின்னாடி இன்னொரு காலம் வரும், நிர்பந்தம் கிடையாது. பின்னாடி ஒரு காலம் வரும்போது நீங்க லேசா இருக்கும்போது, சமாதானமா இருக்கும்போது நோன்பு நோக்க வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்க நாடுகிறானே தவிர உங்களுக்கு சிரமத்தை அவன் நாடவில்லை. எது லேசானது? தெளிவடையும் போது நன்றி சொல்றதுக்காக ஒவ்வொருத்தரும் தனித்தனியா நோன்பு வைக்க லேசானதா, எல்லாத்தோடு சேர்ந்து முப்பது நாள் நான் பட்டினியாங்கிறது லேசானதா? எது கஷ்டமா? கஷ்டம் எது லேசு புரிஞ்சு. இன்னும் அல்லாஹ் சொல்றது லேசான நாடின சிரமத்தை அவன் நாடவில்லை. உங்களுக்கு குறிப்பிட்ட நாட்கள், குறிப்பிட்ட நாட்கள் அவன் எப்ப குறிப்பிடுறானோ, எப்ப நீங்க உணர்றீங்களோ அதுதான் குறிப்பிட்ட நாட்கள்.
நாம ஒரு நே நேரத்தை குறித்து வச்சுக்கிட்டு இந்த நாள் நோன்பு வைக்கணும் இல்லை. எப்ப நமக்கு உணர்வு பெறுறோமோ, எப்ப தெளிவு பெறுறோமோ, எப்ப உள்ளச்சம் இருக்கோ, எப்ப நாம பயபக்தி அது அதிகமாகுதோ, எப்ப நம்ம நன்றி செலுத்தணும்னு தோணுதோ, அந்த நாட்கள் குறிப்பிட்ட நாட்கள் குறிப்பிட்ட நாட்கள் பூர்த்தி செய்வோம். உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக தான் அந்த நோன்பு. எதுக்கு நோன்பு? நேர்வழியே பெறாம, நேர்வழி என்னன்னு தெரியாம. அப்ப நேர்வழி காட்டியதற்காகவும் அல்லாவின் மகத்துவத்தை நீங்கள் போற்றி நன்றி செலுத்துவதற்காகவுமே நோன்பு. அல்லாவுடைய மகத்துவத்தை போற்றி நன்றி செலுத்துவதற்காக. சில பேர் நோன்பு வைப்போம். எப்படி வைப்போம்? கஷ்டமா இருக்கும்போது, கவலையா இருக்கும்போது, பிரச்சனை இருக்கும்போது, நோயில இருக்கும்போது நேர்த்திக்கடன் நோன்பு வைக்கிறது. நல்லா இருக்கும்போது நோன்பு வைக்கிறது இல்லை. நோன்பு எப்போ வைக்கணும்? நல்லா இருக்கும்போது, அமைதியா இருக்கும்போது, சமாதானமா இருக்கும்போது, திருப்தியா இருக்கும்போது, நன்றி செலுத்துக்காக நோன்பு வைக்கணும். பெரும்பாலும் கஷ்டம் வரும்போது, வறுமை வரும்போது நோன்பு நோய் வரும்போது நோன்பு வைக்கிறோம். அந்த நோன்பு வைக்க மாட்டாங்க. ஏன் நல்லா சொல்லிட்டா, நீங்க பிரயாணத்துல நோயாளியாக நோன்பு வைக்க வேண்டாம், நீங்க லேசா இருக்கும்போது நான் ஆடுற தவிர உங்களுக்கு சிரமத்தில் ஆடல, அப்படி நிர்பந்தமும் படுத்தல. நோன்பு எதுக்காக? உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்துவதற்காக இல்லையா? உள்ளம் தூய்மையான என்ன ஆகணுமோ இல்ல, இணை வைக்காம இருக்கும், உள்ளட்சம் அதிகமாகும். அப்புறம் மனசு விசாலமா இருக்கணும், எந்த பொருளையும் பற்று இல்லாம, கருப்புத்தனம் இல்லாம இல்லையா? இன்னும் மறுமையை பற்றியான உள்ளட்சம் அதிகமா இருக்கும். உள்ளம் தூய்மையான உடல் தூய்மையாகும். டெய்லி சாப்பிட்றோம். நோம்பு நோம்பு என்ன விஷயம் ஆகணும்னா, காலையில இருந்து நம்ம ஒவ்வொரு நாளும் செய்யணும். காலையில எழுந்திரிச்சு ராத்திரி வரைக்கும் சாப்பிட்டுட்டே இருக்கோம். காலைல டீல ஆரம்பிச்சு, டிஃபன்ல ஆரம்பிச்சு, மதியம் சாப்பாடுலாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே இருக்கும். ஆனால் சாயங்காலமா வந்துன்னா உடம்பு சோர்ந்து போகும். எவ்வளோ நேரம் காலையிலேருந்து உணவு சாப்பிட்டே இருக்கிறோம், ஏதாவது ஒன்று சாப்பிட்டே இருக்கிறோம், ஜூஸ் குடிக்கிறோம், எல்லாமே குடிச்சிட்டே இருக்கிறோம். ஆனால் சாயங்காலம் ஆக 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 உடம்பு அசதி வருது, உடம்பு சோர்ந்து போகுது. ஆனால் ராத்திரி பாருங்க, படுத்ததுக்கு அப்புறமேலு தாகமும் இல்லை, பசியும் இல்லை, மன சங்கடமா இருக்கும், எதுவுமே கிடையாது. நல்லா தூங்கி எந்திரிக்கிறோம். அந்த அதே பன்னெண்டு மணி நேரம் தான் ஆனால் தூங்கி எந்திரிக்கிறோம், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உணவு இல்லை, தாகம் இல்லை, எதுவும் சாப்பிடல. அப்போ பகல்ல நமக்கு ஒரு சோதனையாக கொடுத்துருக்காங்க. அது நம்ம நம்மளோட முயற்சியும் நம்முடைய உணவும் எப்படி இருக்குதுன்னு சொன்னா சோதனையா இருக்குது. ஆனா ராத்திரி அல்லாவுடைய பொறுப்பு ஏற்றுக்கிறான். இந்த இரவு மனசு மனசுக்கு ஒரு அமைதியும் இருக்குது, தாகமும் இல்லை, பசியும் இல்லை, சங்கடமும் இல்லை. ஆனால் காலையில எழுந்துச்சு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதை உணர்றதுக்காக தான் அல்லாவுடைய பொறுப்பா இருக்கும்போது நாம் எப்படி வந்து புது வந்து புதுப்பிக்கப்படுறோம், நம்முடைய பொறுப்பு இருக்கும்போது நாங்கள் எப்படி கலெக்ட் கட்டுறோம். அப்போ இதை உணர்றதுக்கு நோன்பு வைக்கும் போதும் அதே மாதிரி அல்லாவுடைய பொறுப்பு நம்ம இருக்கு. எப்படி இரவுல எப்படி காலைல சாப்பிடாம இருக்க முடியாது, இல்லை ராத்திரி சாப்பிடாம இருக்கிறீங்க, பகல சாப்பிடாம இருந்து பாருங்க. ஏன்னு சொன்னா ராத்திரி எப்படி சாப்பிடாம இருக்கும் அதை பத்தி நமக்கு எந்த ஒரு நினைவும் கிடையாது, பசியும் வரல. ஆனா பகல்ல அதே அல்லாட்ட பொறுப்பை பொறுத்து வந்து இந்த பொ இந்த பகலை வந்து அந்த இரவு அந்த பாக்கியத்தை கொடு. ஏன் அப்ப நோன்பு வைக்கும் போது எல்லாத்தையும் சாமிக்கு நோன்பு வைக்கிறோம், நினைக்கிறோம் எல்லாத்தோட சேர்ந்து நோன்பு வைக்கிறோம், நானும் நோம்புன்னு சொல்றோம். அது நோன்பு வச்சுட்டு வீட்டுக்கு யாராவது வந்தா நான் நோம்புன்னு சொல்றோம். வெளியே எங்கேயாச்சும் யாராவது போகும்போது யாரும் டீ சாப்பிடுங்கன்னு சொன்னா இல்லை நோம்புன்னு சொல்றோம். இப்படி நம்ம வெளிப்படுத்திக்கிறதுக்காக நோன்பு வைக்கக்கூடாது. நோன்புங்கிறது அந்தரங்கமானது.
இல்லையா? இப்போ நோன்பு வைக்கிறோம், யாருக்கும் தெரியாது, சொன்னாதான் தெரியும். இப்போ சப்போஸ் நோன்பு வச்சுட்டு நான் வெளியே போய் பக்கத்து ஊர்ல போய் இல்லை வேறு யாருக்கும் தெரியாது ரூம்ல போய் கதவு மூடிக்கிட்டு ஏதாவது சாப்பிட்டா சாப்பிட முடியுமா? நோம்பு எல்லாம் சொல்லியாச்சு, பசிக்குது, நான் ரூம் மூடி ரூம் மூடிட்டு சாப்பிட்றேன்னு சொன்னா உங்களுக்கு மனசு வருமா? உள்ளச்சம் அதிகமாகும். ஏன்னு சொன்னா அல்லா பார்த்துட்டு அங்கெல்லாம் பயம் ஜாஸ்தி ஆகும். இந்த மாதிரி சாப்பிடுவோமா? நம்ம தண்ணி குடிச்சிட்டோம், தண்ணி குடிச்சிட்டோன்னே அல்லா அல்லா வந்து குற்றம் பிடிக்குவாங்கன்ற பயம் இருக்கா இல்லையா? இந்த நோம்புங்கிறது அந்தரங்கமானது, நம்ம உள்ள சின்ன அதிகப்படுது, அல்லா பார்த்துட்டு அந்த நினைவு இன்னும் அதிகமாகும். அதனால யாரும் அந்த மாதிரி செய்வாங்க, சொல்ல மாட்டாங்க. அப்போ மற்ற விஷயங்கள் எல்லாமே வெளிப்படுத்தாங்க, வெளிப்படுத்தக்கூடியதா இருக்குது. ஆனால் இது மட்டும்தான் உள்ளட்சம் அதிகமாகுது. நோம்பு அப்படிங்கிறது நம்ம குர்ஆனை அறியாம, இறைவனை உணராம, வானவர்களுக்கு தெரியாம, தூதர்களை பத்தி புரியாம, நம்முடைய வாழ்க்கையே ஒன்றும் புரியாம, நேர்வழி பெறாம குர்ஆன் நோம்பு ஒன்று கொடுக்குறது அது சடங்கு. நோம்புங்கிறது இதெல்லாம் உணர்ந்ததுக்கு அப்புறம், சிந்திச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு நன்றி செலுத்துறதுக்காக தான் நோம்பு. சரிங்களா? புரியுதாம? இப்ப இந்த நோம்புங்கிறது ஒரு மாசத்துக்குரியதா காலம், அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலம் இருக்குது, ஒவ்வொரு தனித்தனியா மனிதன். ஏன்னா மாதங்கிறது அறிவின் அடிப்படையில் ஒட்டு மொத்தமா இருக்கு. நோம்பு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். ஏன்னு சொன்னா நான் நன்றி செலுத்த விரும்பும் போது நான் நோம்பு வைக்கிறேன், நீங்க நன்றி செலுத்தும் போது நீங்க நோம்பு வைக்கிறீங்க, அப்படித்தானே? இன்னைக்கு இந்த மாசம் இந்த மாசம் நோம்பு வைக்கிறவங்க எத்தனை பேர் குர்ஆன் தெரியும், எத்தனை பேர் நம்பிக்கை என்னன்னு புரியும், எத்தனை பேர் தூதர்னா என்னன்னு தெரியும், வேதம்னா என்ன புரியும், வானவர்களை பத்தி தெரியுமா, இறுதி நாளை பத்தி தெரியுமா, உள்ளச்சம் கொண்டு இருக்குதா? ஏன் எப்போ வந்து உள்ளச்சம் கொண்டோமோ அது ஒரு காலம் ஃபுல்லா கண்ணா நடைமுறை கொண்டு வரணுமா இல்லையா?